ஒண்ணுக்கு ஒண்ணு கடனை வாங்கி உழுக ரெண்டு மாடு வாங்கி,
ஒண்ணுக்கொண்ணு கடனை வாங்கி உழுக ரெண்டு மாடு வாங்கி,
வட்டி பணம் கட்டு முன்னே நெல்லு விளையல, வட்டி பணம் கட்டு முன்னே நெல்லு விளையல. நம்ம சட்டி முட்டி சாமானெல்லாம் துவரங்குறிச்சி வட்டி கடையில.
நம்ம சட்டி முட்டி சாமானெல்லாம் துறங்குறிச்சி வட்டி கடையில.
மூத்த பொண்ணு வயசுக்கு வந்து மூணு நாலு வருஷமாச்சு.
மூத்த பொண்ணு வயசுக்கு வந்து மூணு நாலு வருஷமாச்சு.
என்ன சத்து குடும்பத்தில ஏழட்டு ஆச்சு, என்ன சத்து குடும்பத்தில ஏழட்டு ஆச்சு. என் பொண்டாட்டிக்கும் கட்டுப்பாடு பண்ணாம போச்சு, குடும்ப கட்டுப்பாடு பொண்டாட்டிக்கு பண்ணாம போச்சு. அரசாங்க லோனு வாங்க அஞ்சு நூறு லஞ்சம் தந்தேன்.
அரசாங்க லோனு வாங்க அஞ்சு நூறு லஞ்சம் தந்தே.
ஆறேழு மாதம் கழிச்சு ஒரு லட்சம் தந்தாங்க. ஆறேழு மாதம் கழிச்சு ஒரு லட்சம் தந்தாங்க. அட அதுல கூட நாற்பத்தஞ்சாயிரத்தை புடிச்சுக்கிட்டாங்க. மந்திரிக்கு தலைவலியா மதிய உணவு உண்ணவில்லையா
மந்திரிக்கு தலைவலியா மதிய உணவு உண்ணவில்லையா.
என்று ஒரு பத்திரிக்கை தலைப்பு செய்தியாம் என்று ஒரு டிவியில நியூஸ் பேசுவான். ஏழை படுற கஷ்டத்தை இப்போ எவன் கேட்கிறேன், இந்த ஏழை படுற கஷ்டத்தை இப்போ எவன் கேட்கிறேன்.
என்ன நினைக்கிறீங்க?
ஏ ஏன்டா முண்டை பொழுதனைக்கு வாசிக்கிறேன் முண்டை அரைஞ்சு வருவோம்டா. பாடுனா வாசிக்க மாட்டேன், எப்போ போட்டு புழுக்கு புழுக்குன்னு வாசிப்பேன். இந்தா இவன் வேற காரில் ஏற்றிட்டு வந்ததுக்கு டுப்பு டுப்புன்றேன்.
மேல பூண்டு
இந்த அள்ளிட்டா இல்லை சேமியா ஆயிடுச்சு விற்கிறேன் மாதிரி.
மலம் பூண்டு.
ஒரு பதினோரு மணிக்கெல்லாம் பின்னாடி போக முடியல.
ஐயா
பைக்கு ரெண்டாயிரம் வண்டி இருக்கும்.
நீலாசு பார்ப்போமா?
இப்போ பூராமே என்னமோ கட்லா மீன் ஏழை எடுக்க வந்த ஆளுக மாதிரி கிரகம். அதுதான் காலம், பப்புன் டான்ஸு காலம்.
இதில் நாரதர் வேற வரிஞ்சு கட்டி பவுடர் போகிறேன். அந்த ஆள் என் பருப்பே இங்கே வேகலை, அவன் வந்து கருவாட்டை வேக போட பார்க்குறேன். அந்த ஆள் இந்தா கருவாடு வந்துட்டாங்க.
கருவாடு
பல பூண்டு.
இந்தா இன்னும் கொஞ்ச நேரத்தில் எல்லாம் லூசு பிடிச்சி திரிவாங்க எங்க எங்க எங்கன்னு காதல் படம் மாதிரி.
சீனியருங்க.
இந்தா ஆப்ரேஷன் நடக்குது வாரு உள்ள. ஏய் ஐயா, யாருமே இல்லை, அதுக்கு யாருக்கு யாச்சியெல்லாம் மாத்துற.
சார்.
ஏன்னா ஆயக்கலை அறுபத்தி நான்கு கலை பலே பலே,
பலே பலே வெயிட்டா இருக்குங்க.
அதில் அழியா கலையாம் நாடக கலை.
நம்ம ஆளு அந்த கலையை நினைச்சிட்டாங்க.
இன்னும் என்ன பண்ண போறேன் தெரியுமா? நான் வரும்போதே ஒரு மூணு லாரியில் ஆளை கூப்பிட்டு வந்துடுவேன்.
சொல்ல இல்லாம
இந்த ஆளுக பார்த்துட்டு போனவுடனே நம்ம ஆளை இறக்கி விட்டுருவேன். கூட்டம் அப்படியே இருக்கிற மாதிரி. அதுக்கு ஊரில் தலைக்கு ஒரு நூறுரூவாயும் கோட்டரும் வாங்கிடுவேன்.
ஆத்தாடி கூட்டம் கட்டிக்கிட்டே இரு.
கோட்டரை போட்டுவிட்டு நம்மளே பாஞ்சிருவேன் மேடையில். ஆ ஏன் கோத்தான்னு. இதே நாடகம். ஏன்னா வள்ளி நாரதர் தர்க்கம் பார்க்குறதுக்கே ஒரு கூட்டம் முத இருந்துச்சு. இப்போ பப்புன் டான்ஸு பார்த்தவனையே நான் இப்போ எதுக்கு இப்போ வெளியில் வந்தேன்னா, நான் நடிக்க வரல, இந்த நாடகம் பேசின ஆள் யாருன்னு பார்க்க வந்தேன்.
வேற
இருக்கீங்களா ஐயா? அந்த பேசின தொகையை கொடுத்துருங்கய்யா, கிளம்புறேன், எனக்கு டென்ஷன் ஆகுது.
ஒரு கப்பு புருட்ஸ் காஃபி சாப்பிட்டு வந்துடுறேன்.
வந்து நிற்கிற நான் வந்து உங்களுக்கு சாதாரண ஆள் மாதிரி தெரியுதா? என்னைய பார்த்தா அப்படியே உங்களுக்கு
சவரசகர் மாதிரி இருக்கு.
தப்பு. என்னை யாருன்னு நினச்ச?
யாருண்ணே யாருண்ணே
MKR.
இந்த உலகத்திலேயே பெரிய கோடீஸ்வரன் மையம் யாருன்னா நான் தான்டா.
அப்புறம் என்ன மயத்துக்கு இங்க வந்த?
என்ன மஸ்துக்கு நாடகத்துக்கு வர?
சோத்துக்கு என்ன பண்ற?
ஒரு சோக்க மண்ணை மூடி குழி தோண்டி புதைச்சிட்டு ரெண்டு பேரும் ரெண்டுக்கிட்டாங்க. எங்கள் அப்பா பேரு நம்பு ராஜன், குறிஞ்சி நாட்டினுடைய தலைவர். பதினஞ்சு பீரியடா எங்கள் அப்பா தோற்று போனார் எலெக்ஷன்லேருந்து. பதினஞ்சு பீரியடா ஒரு ஓட்டுலேருந்து தோற்று போனார்.
ஒத்த ஓட்டலையா? என்னப்பா சொல்ற?
எங்கள் அப்பாவே கை நடுக்கத்தில் அடுத்த சின்னத்தில் போட்டு வந்துடுவார், நரம்பு தளர்ச்சி. ஆனால் எங்கள் அப்பா மாதிரி கிடையாது எங்கள் ஆத்தா.
என்னப்பா போடு.
எங்கள் அம்மா சாதாரண ஆள் கிடையாது தம்பி.
என்ன அம்மா அரசியல்வாதியானே?
இல்லை ரேஷன் கடையில் அரிசி வாங்குற வாதி. உன் கூட பிறந்தது எத்தனை பேர்?
ரெண்டே பேர்னே.
கிரு கிரு கிரு. டிஸ் டிஸ். என் கூட பிறந்தது எத்தனை பேர் தெரியுமா?
மச்சான் எத்தனை பேர் மச்சான்?
ஏழு பேர்.
ஏய் இடத்த விட்டு காலி பண்ணு.
ஏழு பேரை எங்கள் அவத்தாலும் அப்படின்னு ஹெவி ஒர்க்காக பார்த்துருக்காங்க.
இதே வேலையா தேர்ந்து பாருங்க அப்பன்.
தப்பு, வேலையே தான்.
தானா சரியா போச்சு.
ஏன்னா அப்போ நூறு நாள் வேலை வந்து எழுதி போட்டு எங்கள் அப்பாவுக்கு கார்டு வரல. எங்கள் அம்மாவை வச்சு தான் நூறு நாள் வேலையை நடத்திருக்கேன்.
எந்த அர்த்தத்துலயா சொல்ற?
இப்போ நீங்கள் நூறு நாள் வேலை பார்த்துட்டு போய் அட்டையை பதிஞ்சால் பேங்கில் காசு வரும்.
ஆமா.
எங்கள் அப்பா போய்
ஏய் ஏய் கையா இருக்கியா?
ஏ
நீ எதுல ஆத்துக்கத்துல சேர்த்து விட்டுறாத, நல்லா இருப்ப விடு.
இவ்வளோ பொறியுருண்டை கொண்டு போய் எங்கள் அம்மாட்ட கொடுத்துருக்காருன்னு சொல்ல வந்தேன்.
ஓ
ஏன்டா நீங்கள் அவசரப்படுறிய? ஏழு உள்ள குறிஞ்சி நாட்டினுடைய தலைவர் எங்கள் அப்பா. ஆனால் ஏழு பேருக்கு நேரம் செல்லைன்னு எர்ணாகுளம் ராமசாமி சோசியர் சொல்லியிருக்கார்.
என்னன்னு
எங்கள் அப்பா ஜாதக நோட்டை தூக்கிட்டு போய் பார்த்துருக்காரு நம்பிராஜன். என் பிள்ளையெல்லாம் எப்படி இருக்குது, விவசாயம் ஜெலிக்குமா, இவங்களுக்கு நல்ல இடத்துல பொண்ணு கிடைக்குமான்னு பார்க்கும்போது சாதகம் ஜோசியர் சொல்லியிருக்கார், நம்பிராஜன் ஏழு பேரும் ஆம்பளை பிள்ளையா இருக்காங்க, ஒரு பொம்பளை பிள்ளை இருந்துச்சுன்னா நீங்கள் உசுறு தப்பிப்பீங்க, இல்லாட்டா ஆவணி மூணாந்தேதி உங்களை எம்மை அடிச்சிருவேன்னு சொன்னாங்க.
ஆத்தாடி
எங்கள் அப்பா விறுவிறுன்னு வந்து ஜாதக நோட்டை வீட்டுக்குள்ளே கூட கொண்டு போகல, வெளியில் தாவாரத்தில் சொறி வச்சுட்டு எங்கள் ஆத்தா அசந்து படுத்து கிடந்திருக்கு.
என்ன பண்ணார்? சரி, ஆ
ஈரச்சாக்கை பொத்தி படுத்த எங்கள் ஆத்தா நங்கே மோகினி எங்கள் அப்பா
என்ன பண்ணாரு
என்ன பண்ணு தெரியாம தான் நிற்கிறேன். இது என்ன பண்ணாருன்னு நான் அப்போ என்ன லைட் அடிச்ச பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
சொல்ல முடியாது.
இருங்கடா, நான் எனக்கு பதறதா இல்லையா?
சரி சரி
என் குடும்பத்தில் நீங்கள் எல்லாருமே தலையிடுறீ என்ன?
சரி ஓகே பாஸ், நாங்க தலைவர்
போய் எங்கள் ஆத்தா படுத்து கிடந்த ஒம்பளைய விரலை பிடிச்சி கால் விரலை,
விரல புடிச்சு
விரலை பிடிச்சி விரலை
ஹலோ இருக்க ப்ரோ,
மச்சான், விரல புடிச்சு
பிடிச்சி
கால் விரலை பிடிச்சி மொகு மொகுன்னு உரி இருக்கார்.
உருவுனாரா?
எங்கள் ஆத்தா கேட்டிருக்கு, என்னடா இலவு மேனே, இல்லை கொஞ்சம் இடம் கொடு.
சோகமா நடிக்கிறான்.
எங்கள் அப்பா அப்படியே கண்ணீர் வடித்து காலை மண்டி ஓட்டுக்கிட்டு எங்கள் ஆத்தாட்ட செரு பிஞ்சு அப்படின்னு எங்கள் ஆத்தா சொல்லியிருக்கு.
மச்சான் மச்சான் மண்டி போட்டு மண்டி போட்டு. சரி
அப்படியே எங்கள் அப்பா அழுதுகிட்டு சொல்லியிருக்காரு, அடியே
என்னன்னு ஆ பாடி உள்ள போது தெரிஞ்சு வச்சு.
எனக்கு முன்னாடி நீ சுமங்கலியாக போகணும்னு நினச்சேன், இப்போ என் சங்கிலி அக்கா பார்க்குறாங்கடி. ஏழு பேர் ஆம்பளை பையலுக்கு கராசாரம் விட்டு போல, ஒரு பொம்பளை புள்ள பிறந்தாத்தான் சோசியர் பொழைப்பும்னு சொல்லிட்டேன், என்னைய என்னை காப்பாத்துறீன்னு அழுதுருக்கேன்.
சரி.
எங்கள் அம்மா கேட்டிருக்கு, அதுக்கு நான் என்ன செய்ய, அஞ்சு அஞ்சே ஏழு ரூபாயை முடிஞ்சு வைக்கவான்னு கேட்டிருக்கு.
ஆ ஓ
கொஞ்சம் இடம் கொடு, இன்னொரு பிள்ளைக்கு அஸ்திவாரம் போடுறோம்னு சொல்லியிருக்கேன்.
ஆத்து
ஆனால் எங்கள் ஆத்தா சொல்லியிருக்கு,
என்ன
ஏற்கனவே ஏழு பிள்ளை பெற்றுட்டு கருப்ப பையில இடம் இல்லை, சுருக்கு பை வேணா தொங்குது, அதில் வேணா கிச்சு கிச்சு பண்ணிட்டு.
சுருக்கு
உடனே எங்கள் ஆத்தா மறுபடியும் எங்கள் அப்பா வலுக்கட்டாயமாக அர்னால்டு மாதிரி எங்கள் அம்மா மேலே பாஞ்சிருக்கேன்.
ஆத்து பாத்து
எங்கள் அம்மா தள்ளி விட்டு ஒரு வார்த்தை சொல்லியிருக்கு, போறையா உலக்கை எடுத்து வெதரில் அடிக்க வேடாம்.
என்ன
ஏ என்ன அதிசயம் மயிரா சிரிக்கிற, என் குடும்பம் உனக்கு நக்கலா தெரியுதோ? ஆனால் எங்கள் அப்பா இந்த உலக்கை இருந்தால் தானே என்னை அடிப்ப அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு சொல்லு வாசகன் மடப்புரம் காளியாத்தா கருப்பனை கும்பிட்டு எங்கள் அப்பா அந்த உலக்கைய
உலக்கைய
தூக்க முடியாமல் தூக்கியிருக்கேன்.
உலக்கைய ஆ
தூக்கிடவே ஒன்று உலக்கை எப்படி இழுத்துட்டு ஓடணும், இல்லைன்னா கம்பு கூட்டில் வச்சாது ஓடணும்.
ஆமா சரி. என்ன மச்சான் போல ஃபீலிங் பண்ற?
வசனம் மறந்து வச்சுடா.
முன்னாடி முன்னாடி வச்சிருக்கு.
உலக்கையை இப்படி இறுக்கமா அப்படி பிடிச்சிக்கிட்டு கிட்டு கிட்டுன்னு ஓடி இருக்கேன்.
ஆ ஆ
ஏத்த விட்டு இருளப்பேன் வீடு கட்ட வானந்தோன்ன குழியை எங்கள் அப்பா கவனிக்கலை.
ஆஹா அப்புறம்
இந்த குழியை எப்படியாவது தாண்டிடணும்னு தாண்டி இருக்காரு.
ஆ
வேட்டி சிக்கிருச்சு.
ஆத்து
சிக்கும் போது அப்படியே குழியில வந்து எதை எங்கள் ஆத்தா சொன்னுச்சோ அது நடந்துருச்சு.
ஆ ஓ
உலக்கு அப்படி இருந்துச்சுல, தாண்டும் போது அப்படியே அடிச்சு.
ஆமா க்ளோஸா?
இப்போ வீட்டில் பிதுக்கு மருந்து ஓட்டு எங்கள் அப்பா அப்படி.
பொம்பளை பிள்ளைக்கு பொம்பளை பிள்ளைக்கு என்ன ஏற்பாடு?
இப்போ பொம்பளை பிள்ளைக்கு கிடையாது, அவன் பிள்ளைய அவன் காப்பாற்ற முடியலையே. இப்போ எங்கள் அப்பா வெளியே போகும்போது கவக்கம்பு வச்சு முட்டு கொடுத்தாத்தான் போவார்.
எதுல முட்டு கொடுப்பாரு?
வீங்கிருச்சுப்பா, க்ளோஸ் பண்ணிட்டாங்களே.
தர்மாஸ்பத்திரி கொண்டு போய் வெள்ளை பூண்டு வாங்கி குடியா.
ஆனா என் தங்கச்சி வள்ளிய ஏன்டா அப்படி பண்ற?
Effect effect effect.
ஆ என்ன பெரிய இந்திரியம் படம் டூவில் எஃபெக்ட் பண்ற?
காரம் தூரமா இருக்கணும்ல.
காட்டுக்கு போகணும், கண்ணு கருத்தமாக காவல் பார்க்கணும். என் தங்கச்சியை கூப்பிட்றதுக்கு முன்னாடி என் ஆள் ஒன்று இருக்கு.
பேரு பேரு
ஆ சப்புளு,
சப்புளு.
இவன் பேர் தொப்புளு. கண்ணே,
சொல்லுங்க அழகிலா.
நம்ம காட்டுக்கு போகணும்.
ஆமா, காவல் செய்யணுமாம்ல, உங்க அப்பா சொல்லியிருக்காரே.
எங்கள் அப்பாவை நீ பார்க்க வரவே இல்லை.
உங்க அப்பா கண்ணிலே காட்ட மாட்டேங்கிறீங்க நீங்க.
அவரே அவரே டாக்டர் காட்ட மாட்டேன்ட்டேன்.
பாவம்,
காட்ட மாட்டேன்ட்டாரு. ஏன், அவருக்கு என்னாச்சு?
பிதுக்கு மருந்து போட்டுக்கிட்டு படுத்து கிடக்குறாரு.
காவலுக்கு போச்சுறாரு, எனக்கு பயமா இருக்கு.
ஏன்
இங்க பெரிய பெரிய மிருகம்லாம் இருக்குமாம்ல.
இந்த யானையை பார்த்துக்க, இந்த கங்காரு,
இது மாதிரிதான் இருக்குமா?
அல்ல கரெக்டான பேரு.
இது கரடி, நான் தான் மண் பூனை. இந்தா
அப்பனா நான் பயப்பட மாட்டேன்.
பயப்பட மாட்டேன். இதோட பெரிய மிருகத்தை பார்க்க போற,
இல்லை, இது மாதிரி இருந்தா நான் பயப்பட மாட்டேன். பார்த்து பார்த்து பழகிட்டேன்ல.
உள்ளே போகாத.
ஏன்?
இந்த நாரதர் வேஷம் போட்டு மகாலிங்கம்னு ஒரு பையன் வருவேன், அவனெல்லாம் பார்த்துறாத.
ஆமா,
கண்டங்கருவ பாம்பு எங்கேன்னு
ஆத்தாடி.
இவன் நான் உள்ளதானே இருந்தேன், பார்க்கலைனா மறைச்சுக்கிறோம்.
மறைச்சுக்கிறான். ஏன்னா வேகத்தடை இங்கே இருக்கும், கடல் உள்வாங்கிருச்சு.
முகத்தை மறைச்சிருமா? அது வாங்கினானா வாங்காட்டி என்ன போங்க.
தங்கச்சியை கூப்பிடவா?
கூப்பிடுவோமே.
தங்கச்சி
அம்மா.
கடல் என்ன தங்கச்சி காவலுக்கு போகணும் வாத்தா. அண்ணன்னு
அண்ணே, அப்பா நம்பிராஜா ஆஸ்பத்திரியில இருந்து டிஸ்சார்ஜ் ஆகிட்டாரே.
நாளைக்கு ஹார்லிக்ஸை வாங்கி கூட்டு போ. டேய் உனக்கு ஒரு உலக்க தரணை வச்சுக்கிறியாப்பா?
வேணாம்ண்ணே.
சரி, உலக்குனாலே குடும்பமே பயப்படுறாங்க.
பூ பூக்கும் மாசம் தை மாசம்,
பூ பூக்கும் மாசம் தை மாசம்,
ஏ
ஊரெங்கும் வீசும் பூவாசம்.
ஏ
சின்ன கிளிகள் பறந்து ஆட, சிந்து கவிதை குயில்கள் பாட. சின்ன கிளிகள் பறந்து ஆட, சிந்து கவிதை குயில்கள் பாட. புது ராகம் புது தாளம் ஒன்று சேரும் நேரம் இந்நேரம்.
பூ பூக்கும் மாசம் தை மாசம், ஊரெங்கும் வீசும் பூவாசம்.
ஏ
வாய்க்காலையும் வயல் காட்டையும் படைத்தான் எனக்கென கிராம தேவதை. தெம்மாங்கையும் தெருக்கோத்தையும் நினைத்தால் இனித்திடும் மாலம் நாள் வரும்.
தெருக்கூத்தையும் காலம் யாவுமே
மனதினில் கோடி நினைவுகள் ஆடி மன்னன் யாரென தேடுது, உன்னை பார்த்ததும் கூடுது. ஓ
பூ பூக்கும் மாசம்.
நிலா அது வானத்து மேலே, பல்லானது ஓடத்து மேலே, வண்டாடுது தேடுது உன்னை கொய்யாகோ அது என்னாகோ. பொழுதானா போதும்
துணை ஒண்ணு வேணும்.
இளங்கால ஆட்டம் விடிஞ்சாத்தான் போகும். நிலா அது வானத்து மேலே, பல்லானது ஓடத்து மேலே, வண்டாடுது தேடுது ஒண்ணு கொய்யாகோ அது என்னாகோ.
ஒய்யா ஒய் ஒய்யா.
நான் தூங்கி நாளானது அது ஏன் எனக்கு ஒரு தாகம் வந்தது.
மனுஷன் நாடகமா?
பால்மேனையும் நூலானது, அது ஏன் எனக்கொரு மோகம் வந்தது. குழந்தைகள் கூட குமரியும் ஆடு வந்த மாருதம் வீசுது,
குமரியும் பழைய மாருதம் பேசுது.
ஆ,
ஓ
பூ பூக்கும் மாசம் தை மாசம்,
ஓ
ஊரெங்கும் வீசும் பூவாசம்.
பூவாசம்
சின்ன கிளிகள் பறந்து ஆட, சிந்து கவிதை குயில்கள் பாட, சின்ன கிளிகள் பறந்து ஆட, சின்ன கவிதை குயில்கள் பாட, புது ராகம் புது தாளம் ஒன்று சேரும் நேரம் இந்நேரம்.
பூ பூக்கும் மாசம்
பூ பூக்கும் மாசம் தை ஏ ஊரெங்கும்
தை மாசம் ஊரெங்கும் வீசும் பூவாசம்.
பொங்கல் பொங்கலை வைக்க மஞ்சள மஞ்சள எடு தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி, புஞ்சையும் நஞ்சையும் இந்த பூமியும் சாமியும் நம் கட்சி நம் கட்சி நம்
தங்கச்சி நம் கட்சி. வணக்கம்மா.
மங்களம் உண்டாகட்டும். அண்ணே வணக்கம். ஒருவேளை நான் எதுவும் எரும மாட்டுக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டேன்னா சத்தம் வேற மாதிரி கேட்டுச்சேன்னு.
இல்லை அண்ணனுக்கு காத்து கருப்பு வேண்டாம். இல்லத்தா,
இல்லை எரும மாட்டை எதுவும் முழுங்கிட்டீங்களா?
அப்பாவுக்கு அந்த வேதனை என்னால் தாங்க முடியல, அதனால
அப்பாவுக்கு முடியலையாம்மா?
என்ன வேதனை? அப்படி என்ன வேதனை அவருக்கு?
இதுக்கு மருந்து போட்டுக்கிட்டு இருக்கிறார்.
அப்பாவோட தூக்குண்டு இதாயிடுச்சுதா.
அப்பா
ம், நீங்க அண்ணன் தானே? ம்,
சந்தேகப்படுறீங்களா?
சரி சரி. ஆரோக்கியத்தோட இருக்கீங்களா?
ஆமாத்தா, ஆமாம்.
நீங்களாச்சும் என்ன?
அவருக்கு ஒரு உலகை ரெடி பண்ணி வச்சிருக்கு. இந்த வார்த்தை ஊர் சனமே இதாகும். அப்பா பார்க்க காலைல வர்றோம்னு இருக்கா எல்லாரும்.
ம்,
ஆள் சொல்ல வராத,
போட்டா
ஆளுக்கு ஒரு கவக்கம்பு வெட்டிட்டு வாங்க.
என்ன நான் ஒருவேளை எதுவும் இடம் தெரியாம வந்துட்டேனா?
இங்கேதான் இங்கேதான் நம்ம இடமே.
நம்ம இடம் தான்.
சரியான இடத்துக்கு தானே வந்திருக்கேன்.
ஆமாத்தா,
ஆமாம்மா.
கவக்கம்புங்கிறீங்க, ஹார்லிக்ஸுங்கிறீங்க, ஒன்றும் புரியலையாப்பா எனக்கு.
அப்பாவுக்கு உடம்ப தேத்த,
அது உடம்புக்கு
ம்
தூக்கு கூட்டுக்கு கயிறு
ஏத்தந்தா.
ம்
கட்டணுமா?
உடம்ப தேத்தணுமா அப்பா உடம்ப.
ம் இருக்கட்டும் இருக்கட்டும். ஆமா, எனக்கு முன்னாடி வந்திருக்கீங்களே, என்ன விஷயமா வந்தீங்க?
என்னத்தா காவலுக்கு போக சொல்லிட்டாரு அப்பா.
ஆமாம்மா,
காவலுக்கு போக சொல்லிட்டு அப்பா எங்க போனாரு?
அதை மறுபடியும் கேட்குறீங்க.
சரிதா?
ஏப்பா இப்படி அபசகுனமாவே பேசுறிய? ஆரம்பமே காவல் இப்படி அபசகுனமா இருந்தா முடிவுல எப்படி இருக்கும்?
இல்லை இல்லை நல்லா இருக்கும்.
ம், நல்லா இருக்கும்.
சூப்பரா இருக்கு.
அப்பா என்கிட்ட சொன்னார், அம்மா நீ காவலுக்கு போகணும் அப்படின்னார்.
ஆ ம்
நான் சொன்னேன், அண்ணன்மார்கள் ஏழு பேர் இருக்காங்கல்ல, அதுல ஒரு ரெண்டு பேரை போக சொல்லுங்கப்பா அப்படின்னு நான் சொன்னேன்.
ம்
ஆனா அப்பா என்ன சொன்னார் தெரியுமா?
என்னம்மா?
என்ன சொன்னாரு?
ஆண்கள் உழுது பயிரிடுவதும் அதை காவல் புரிவதும் நம்ம குலமரபு அப்படின்னாரு.
பருவமடைந்த பெண்கள். ஆமாம் ஆமாம்.
ஆனாலும் எனக்கு ஒரு பயந்தேன்.
ஏம்மா
என்ன
காடு அப்படின்னாலே பெரிய பெரிய மிருகங்கள்லாம் இருக்குமாம்ல, சிங்கம் இருக்குமா, புலி இருக்குமா, யானை இருக்குமா, கரடி இருக்குமா, சிறுத்தை இருக்குமா?
பூராமே எறும்பு மருந்து போட்டேன். இந்நேரத்தில் இருக்காது, படுத்து கிடக்கும்.
எல்லாம் தெரியும்.
ம்,
இருக்கவே இருக்காது.
செத்து போயிருமா?
என்ன தூ தூங்கிருமா?
ஏத்த அண்ணன் எல்லாமே மருந்தெல்லாம் அடிச்சு வச்சுட்டேன்.
என்ன மருந்து? கொசு மருந்தா?
இந்தா கூட அவனை கூப்பிட்டு வருவேன்.
துணைக்கு
உங்களெல்லாம் பார்த்தா மறந்தடிக்கிறாள்.
எந்த மிருகம் வந்தாலும் அவன் மேலே ஏறி நின்றுக்குருவான்.
ம் ம் அப்ப நாங்க என்ன பண்றது?
நீங்க பரன்ல ஏறி நில்லுங்க.
ம் சரி, நல்லா பெருசா கட்டியிருக்கீங்களா?
பாதுகாப்பா
ப
தாங்குமா?
ம் ரெண்டு வீடு இருக்கு, அதை காணோம்.
பரன் கட்டின ஒரு நீல கண்டேன்
ரொம்ப நாளா தேடிக்கிட்டு இருக்கேன், காணோம்.
என்ன அது?
பார்த்தியாத்தா?
சரிங்க, நீ அப்பா சொன்ன மாதிரி இடத்துக்கு வந்திருக்கோம்.
ஆமாம்மா,
இந்த இடத்தை பார்க்கும் பொழுது உண்மையிலே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா நம்ம மனசு எப்படிலாம் இருந்தால் சந்தோஷப்படும் அப்படிங்கிறத அப்பா நன்றாக புரிந்து கொண்டு இந்திரன் வைத்த நந்தவனம் போல் அழகாக அம்சமாக அமைப்பாக ரொம்ப அகலமாவே ஏற்பாடு பண்ணியிருக்காங்க.
அருமை அருமை.
ரொம்ப
அப்படிப்பட்ட இந்த அற்புதமான இடத்தை பார்க்கும் பொழுது எங்க பார்த்தீங்களா, எங்க பார்த்தாலும் அப்படியே ஜ ஜகஜோதியா இருக்கு
ஆ
வண்ணமயமா வண்ணமயமா இருக்கு.
பாருங்க.
ஏத்தா, இது என்ன மான மொயக்குட்டியா என்ன?
ஆ அதானே, என்ன செம்மறியாடா இருக்குமோ?
ஆட்டுக்குட்டி
ம்
நீலகண்டே மானு
நீ நீங்க நான் ஏதாச்சும் சொல்லுவேன், அப்புறம் சும்மா இருங்க நீங்க. ஆமா, அதை பார்த்தீங்களா, அதை பார்த்தீங்களா, அந்த மலரை பார்க்கும் பொழுது தல்றி அந்த சிவப்பா இருக்கல்ல இருக்குல்லன்னு, அந்த மலருக்கு என்ன பேரு?
சொல்லி சொல்லி பேராகி போச்சா அப்ப? ஆமா, அது பெயிண்ட் கரண்ட் தானே கேட்கணும்.
எங்க மலர் இல்லையா அது?
ஆ செம்பு.
இந்த ஓடுதே பாரு.
சரியா, இங்க அந்த மஞ்சளா இருக்குல்ல, அதுக்கு என்ன பேரு?
என் பொருணா மம்பு.
ஆனா நீங்க பேசுறது பூராமே வம்புதே. ம் அந்த வெள்ளையா இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு பக்கத்துல அது
இது காரணம் யாரு?
வெளுப்பு.
ஆ உங்களுக்கு ரொம்ப கொழுப்புதான்.
ஆத்து
ம் சரி, அந்த ஊதா நிறத்துல ஒரு பூ இருக்கே.
புழுப்பு. என்னது புழுப்பு? அடே சும்மா இருக்கணா. ஏத்தா மெடிக்கலுக்கு போயிருக்காங்க தாங்க.
ம் யார் யாரும் எங்கே போனீங்கன்னு உங்களுக்கு தானப்பா தெரியும், எனக்கு என்ன தெரியும்? சொல்லுங்க பாப்போம்.
ஊதாப்பூ
ம்
இழுத்துட்டு வீட்டுக்காரர் தாத்தா என்ன செய்வீங்க?
யாரு வீட்டுக்காரரு?
ஏத்தா இல்லத்தா, எங்க வீட்டுக்காரர் அவர் எங்க வீட்டுல இருக்கார்.
உங்க வீட்டுக்காரரா? எங்க வீட்டுக்காரரு, எங்க வீட்டுக்காரரு.
அவரை சொல்லி கொடுத்தாரு.
நம்ம இருக்கிறோம்ல வீடு, அந்த வீட்டு ஓனர் அவர்.
அதான்
ஆமா, அதனால
அவரா?
செக்யூரிட்டி ஆத்தா.
இந்த இடத்தை பார்க்கும் பொழுது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
எப்படிமா
ஆ ஆ
எப்படி வர்ணிக்கலாம்? அசைந்தாடும் நன்றலை தூது விடலாமா? காண வந்த காட்சி என்ன வெண்ணிலவே என்று போகலாமா?
காண வந்த காட்சி என்ன?
இல்லை துள்ளுவதோ இளமை என்று போகலாமா?
காண வந்த காட்சி என்ன?
இல்லை குறிஞ்சியிலே பூ மலர்ந்து காண வந்த காட்சி.
தாண்டாதி அத.
சரி போயிடுவான். அஞ்சரை வைங்க.
அதே வப்பு அன்னைக்கு வாங்கிட்டு
காண வந்த காட்சி என்ன வெள்ளை நிலவே, கண்டுவிட்ட கோணம் என்ன வெள்ளி நிலவே, காண வந்த காட்சி என்ன வெள்ளி நிலவே, கண்டுவிட்ட கோணம் என்ன வெள்ளி நிலவே, ஓடி வந்த வேலை என்ன வெள்ளி நிலவே, நீ ஓரிடத்தில் நிற்பதென்ன வெள்ளி நிலவே, காண வந்த காட்சி என்ன வெள்ளி நிலவே, கண்டுவிட்ட கோணம் என்ன வெள்ளி நிலவே.
காதல் எங்க சொந்தம் என்று தெரியவில்லையா? கண்ணே உள்ளம் உனக்கிருந்தும் நாணமில்லையா?
நாணமில்லையா?
ஆ, ஆ, ஓ.
ஓ,
காதல் எங்க சொந்தம் என்று தெரியவில்லையா? கண்ணே உள்ளம் உனக்கிருந்தும் நாணமில்லையா? இங்கு விளையாடும் காதலரை காண வந்தாயோ? ஒரு நிலையாக மலைத்தவன் அமைதி கொண்ட வங்காள கடலே என்ன உன்னாச விடலே, எங்க அக்காளின் மகளே என்ன முக்காலம் தொடலு, என்ன மாமானு தான் கொஞ்சிடணும் மானே, ஒரு மாமாங்கமா காத்திருக்கிறான். வங்காள கடலே என்ன உன்னாச விடலே, எங்க அக்காளின் மகளே. மோதிக்கிறாமே மோதிக்கிறாமே. நினைத்து நினைத்து சொல்ல வந்த செய்திகள் இல்லை, உள் நினைவு மாறி நின்று விட்ட வேதனை என்ன? ஆ ஆ ஓ ஓ. நினைத்து நினைத்து சொல்ல வந்த செய்திகள் என்ன? உள் நினைவு மாறி நின்று விட்ட வேதனை என்ன? எங்க விளையாடும் காதலரை காண வந்தார் ஒரு நிலையாக மலைத்தபடி அமைதி கொண்ட ஆயோ.
காண வந்தாயோ?
அசைந்தாடும் தென்றலே தூது செல்லாயோ, தேனமுதான கவிவாடி சேதி சொல்லாயோ. அசைந்தாடும் தென்றலே தூது செல்லாயோ, அசைந்தாடும் தென்றலே தூது செல்லாயோ, அமுதான கவி பாடி சேதி சொல்லாய். முருகா முருகா, நீ எங்கேப்பா இருக்க? எல்லா இடமுமே அப்படி இருந்தா என்ன செய்யறது?
தூங்குறாருமா, தூங்குறாரு, வருவார்.
ம் வந்துருச்சா?
வரைய வந்துருச்சு கரிமுட்டை.
விரட்டிடுவோமா? நானும் அதைத்தான் எதிர்பார்த்தேன். ஏன்னா வேகமா விரட்டணும், ஒரே விரட்டுத்தான்.
சொல்லி சுருக்குன்னு வரைக்கும் போய்
ம் ஒரே விரட்டுல அது போகணும். அப்படி இல்லைன்னா நம்ம போயாகணும்.
சரிதான்.
ஆடோளும் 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 அழகான பச்சைகளே ஆடோளும் சோ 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 ஆடோளும் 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 அழகான பச்சைகளே ஆடோளும் காண கருங்குயிலே ஆலோலம்
கணக்கொருங்குயிலே ஆளோடு
கள்ளத்தர கூட்டங்களே ஆடோளும் கள்ளத்தர கூட்டங்களே ஆலோலம் ஆடோளும் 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 அழகான ஆலோலம்.
ஆலோலம்.
பறவைகளும் சிறு கூட்டங்களே கையிலே கவன் இருக்கு பாருங்களே. சோ சோ சோ
சோ சோ ஓ
பறவைகளும் சிறு கூட்டங்களே
கையிலே கவன் இருக்கு பாருங்களே.
அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா,
அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா,
ஆரவாரம் செய்வது உங்க பாசையா, நீங்கள் ஆரவாரம் செய்வது
உங்க பாசையா?
சோ சோ
சோ
சோ சோ. அண்ணே, இந்த பறவையெல்லாம் போகல, நீங்க போனா போயிருது, நீங்க வந்தா வந்துருது பாதி பறவை.
அதான் போகாது. ஏன்னா போன வர உரம் பைக்கு, இது உரம் பஸ்ஸு,
அதுக்கு என்ன காரணம்?
அவ்வளோதாம்மா, நிற்க முடியாது. காலில் வந்து நீர்க்கட்டு,
இல்ல அன்னைக்கு மாதிரி எதுவும் தகடு எதுவும் வச்சிருக்கீங்களா?
அவ்வளோதான். மந்திரம் மோதி விட்டேன்னா கிளம்பிடும்.
சரி, இந்த பறவைகள் போகாததுக்கு ஒரு காரணம் இருக்கு.
ஆமாம், கந்தன் குறை இருக்கக்கூடாது, மாறி குறை இருக்கக்கூடாது.
எந்த குறை இருந்தாலும், யாரு குறை இருந்தாலும், அதனால உள்ள போய் சாமியை வணங்குவோம். அதற்கு முன்னாடி மரியாதைக்கு உரியவர்கள் யாராவது இந்த இடத்துக்கு வந்தால்
அந்த ஆளுக்கு எனக்கு ஆகாது, யாரும் போயிடாதீங்க. நானும் அந்த ஆளான்னு பார்த்து பாஞ்சு உருளுவேன்.
எது
எனக்கு பிடிக்காதும்மா.
அண்ணா அந்த முடிவுக்கெல்லாம் போகாதீங்க. என்கிட்ட சொல்லுங்க, நான் பாத்துக்கிறேன்.
அந்த ஆளை கண்டாலே என்னை மண்டையில் கொட்டி விட்டு ஓடணும் போலவே எனக்கு இருக்கு.
ம், ஏன் சொரிஞ்சு விளையாடலாமே, கையோட வந்துடும்.
உள்ளே கூட்டிருக்கலாம்ல.
இப்போ வெளியே வரும்போது யாரும் சிரிக்கக்கூடாது.
ஏ இப்படி சொன்னா அவர் எப்படி வருவார் முதல்ல வெளியில? ம்,
அவருக்கு எனக்கு உத்தராசம் அங்கே பக்கத்தில் சண்டை.
உத்தராச மங்கையா? ஏ உத்தரகோச மங்கை.
என்னமாங்க?
அதுதான் உத்தரகோச மங்கலம் சண்டை. ஏன்னு கேளு.
அங்க என்ன வேலையா போன?
பொங்கச்சோறு வாங்கி திங்கும் போது பாதியை புடிங்கி தின்ட்டு போயிட்டாப்புல.
இந்த மார்கழி மாசமா? ம்,
நாரதரா நானான்னு பார்த்துக்கிறேன், யாரும் போயிடாதீங்க. இந்த கிளம்பிட்டாத்த வியாபாரத்துக்கு.
ஆளுக்கு ஒரு பக்கமா போலாமா? ஆளும்.
கொய்யா போல சப்போட்டா. என்ன சப்போட்டா ரெண்டரைக்கு உள்ள வாங்க. இப்போ வர்றது வந்து பலாப்பழம்.